Koo Koo T V.
ஒரு பெரிய மந்திரவாதி பல வருடங்களாக திபெத்தை ஆண்டுகிட்டு வந்தாரு. அவர் பேரு என். அவர் ரொம்ப நல்லவராகவும் இரக்க குணம் உடையவராகவும் இருந்தாரு. ஒரு நாள் என் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவரு காதுல ஒரு அசரீரி கேட்டுது.
ஏன் உன்னுடைய முடிவு நெருங்கிடுச்சு.
அந்த பேச்ச கேட்ட உடனே என் யோசிக்க ஆரம்பிச்சாரு, தனக்கு அப்புறமா இந்த திபெத் என்ன ஆகும்னு. உடனே அவரு தன்னோட மாய தண்ணீர்கிட்ட போய் அதுகிட்ட கேட்டாரு.
மாயம் மாயம் மாய தண்ணீரே, சொல்லு, எனக்கு அப்புறம் இந்த ராஜ்யத்தை யாரு நல்லா ஆள போறாங்கன்னு.
அந்த மந்திர தண்ணியில ஒரு முகம் தெரிஞ்சுது. அது வாயுங்கிறவனை காட்டுச்சு. அந்த வாயுவால பறக்கவும் முடியும். வாயுங்கிறவன் ரொம்ப பலசாலி. அதை பார்த்த எண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறமா அந்த தண்ணி அக்னிங்கிறவனை காமிச்சுது. அக்னி இன்னும் வாயுவை விட பலசாலியா இருந்தான். நெருப்போட சக்தி அவங்கிட்ட இருந்துச்சு. அவனை நெருப்பு ஒண்ணுமே பண்ண முடியாது. என் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷமானாரு. அக்னிதான் ஏத்த தலைவன்னு அவர் முடிவெடுத்தாரு. அதுக்கப்புறமா அந்த மந்திர தண்ணி நீரை காமிச்சுது. நீர்கிட்ட தண்ணீரோட சக்தி இருந்துச்சு. அவனால தண்ணிக்கு மேலையும் நடக்க முடிஞ்சுது. மழைய வர வைக்க முடிஞ்சுது. ஆனா இந்த மூணு பேர்ல யாரு நல்லபடியா ஆட்சி செலுத்துவாங்கன்னு அவரால கணிக்க முடியல. அக்னியா, வாயுவா, இல்ல தண்ணீரான்னு. என் திரும்பவும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவர் என்ன முடிவெடுத்தார்னா, மூணு மந்திரவாதிகளையும் சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவெடுத்துக்கலாம்னு நினைச்சாரு. என் தன்னோட மந்திரக்கட்டைய சொல்லட்டுனாரு. உடனே அவரு அந்த மூணு பேரோட குகைக்கும் போயிட்டாரு. மூணு பேரும் உள்ள ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என் பேரு என். ரொம்ப வருஷமா நான் டிபெட்டை ஆழ்ந்து வந்துகிட்டு இருக்கேன். நான் உங்க மூணு பேரையும் சந்திக்க வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்க மூணு பேர்ல யாரு ரொம்ப சக்திசாலியோ அவங்க என்னுடைய சிம்மாசனத்துல உட்காரணும், அதாவது டிபெட்டை ஆளணும்னு சொல்றேன். ஆனா உங்க மூணு பேர்ல சக்தி வாய்ந்த மந்திரவாதி யாருன்னு சொல்லுங்க.
நான் தான் ரொம்ப சக்திசாலி. நான் எல்லாரையும் எரிச்சிடுவேன். ஆனா என்னை யாராலையும் எரிக்க முடியாது.
நான் தான் ரொம்ப சக்திசாலி. என்னால காத்தோட திசையும் திருப்ப முடியும், என்னால பறக்கவும் முடியும். நானும் சக்திசாலி தான். ஏன்னா என்னால மழைய கொண்டு வர முடியும், என்னால தண்ணியில நடக்க முடியும். நான் உங்க மூணு பேருக்கும் சோதனை வச்சு அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பேன். அதாவது உங்க மூணு பேர்ல யாரு சக்திசாலின்றத நான் முடிவெடுப்பேன். ஆனா இந்த சோதனைய கடக்க நீங்க மூணு பேரும் என்னோட காட்டுக்கு வரணும்.
அடுத்த நாள் மூணு மந்திரவாதிகளையும் என் காட்டுக்குள்ள அழைச்சுக்கிட்டு போனாரு. அப்படி காட்டுக்குள்ள போனதும் முதல்ல ஒரு சிங்கம் எதிர்பட்டது. அந்த சிங்கத்தை பார்த்த உடனே என் பயந்து போயிட்டாரு. சிங்கம் அவங்க எல்லாரையும் அடிச்சு கொல்ல தயாரா இருந்தது. சிங்கம் பக்கத்துல வந்த உடனே அக்னி தன்னோட நெருப்பால அதை அழிச்சிட்டாரு.
ஆ, ரொம்ப சந்தோஷம் அக்னி, நீ எங்க எல்லாருடைய உயிரையும் காப்பாத்திட்ட. அதனால நீ எங்களை எல்லாரோட பலசாலி.
அக்னிய எண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறமா அவங்க அங்கிருந்து வேற பக்கம் போனாங்க. கொஞ்ச தூரம் போனதும் அவங்க வழியில ஒரு பொதக்குழி இருக்கிறத பார்த்தாங்க. எண்ணுக்கு பயம் உண்டாயிருச்சு. இந்த பொதக்குழிய எப்படி கடக்கிறதுங்கிற பயம்தான் அது. அக்கம் பக்கம் நிறைய கற்கள் இருக்கிறத வாயு பார்த்தான். தன்னோட மந்திர சக்தியால அந்த கற்களை எல்லாம் அந்த தண்ணிக்குள்ள அடுக்கி ஒரு பாலம் மாதிரி வழி பண்ணான்.
வாயு, ரொம்ப ரொம்ப நல்லது. நீ புது வழிய உருவாக்கி காட்டியிருக்க. நீ நிஜமாவே ரொம்ப சக்திசாலி தான்.
எண்ணுக்கு வாயுவையும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்படியே அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது காட்டுல தீ பிடிச்சி எரியறத அவங்க பார்த்தாங்க. காடு முழுக்க தீ பரவிட்டு இருந்துச்சு. உடனே நீர் தன்னோட சக்தியால அந்த நெருப்பை அணைச்சான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீர். நீ எங்களை மாத்திரம் இல்ல, காட்டையே காப்பாத்திருக்க. நீ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவனாயிருக்கியே.
திரும்பவும் என் யோசிக்க ஆரம்பிச்சாரு. இந்த மூணு அண்ணன் தம்பிகள்ல யாரு ரொம்ப சக்திசாலின்னு? அக்னியா, வாயுவா, இல்ல நீரான்னு? ஒரு நதி பக்கத்துல போய் நாம ஓய்வெடுக்கலாம்னு என் சொன்னாரு. அப்படி அவர் ஓய்வெடுத்துட்டு இருக்கும்போது அவரோட கண்ணுல ஒரு கிளி பட்டுது. அது ரக்கையை விரிச்சு பறக்கிறத அவர் பார்த்தாரு. அதுக்கப்புறமா என் ஒரு பாம்பையும் பார்த்தாரு. அந்த பாம்பு ரொம்ப வேகமா போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பக்கத்துல இருந்த நதியில மீன்கள் துள்ளி விளையாடுறத பார்த்தாரு. மீன்கள் அங்கேயும் இங்கேயும் துள்ளி குதிச்சிட்டு இருந்துச்சு. அப்பதான் எண்ணுக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
நீங்க மூணு பேரும் தனித்தனி ஆளுங்க. நீங்க மூணு பேரும் இந்த காட்டுல வசிக்கிற ஜீவங்கள் மாதிரி.
இங்க பாத்தீங்களா, பாம்பு, கிளி, அப்புறம் மீன். ஒரு பாம்பால பறக்க முடியுமா? மீனால பாம்பு மாதிரி போக முடியுமா? இல்ல கிளியால நீந்த முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. உங்க மூணு பேருக்கிட்டையும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்கு. உங்க மூணு பேரையும் நான் டிபெட் கூட்டிட்டு போப் போறேன். நீங்க மூணு பேரும் அரண்மனைய அலங்கரிக்க போறீங்க.
என்னால இந்த மூணு பேர்ல யாரு சக்திசாலிங்கிறத முடிவு பண்ணவே முடியல. ஏன்னா அவங்க மூணு பேருமே வித்தியாசமான சக்தி படைச்சவங்க. அப்பதான் எண்ணுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் கண்டிப்பா ஒப்பிடவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா மூணு மந்திரவாதிகளும் அவங்கவங்களோட குணாதிசயங்கள்ல சிறப்பானவங்களா இருந்தாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்களுக்குன்னு தனித்தன்மை இருக்கு, யாரையும் யாரோடவும் நாம ஒப்பிடக்கூடாதுன்னு.
சுமேர்பூருங்கிற கிராமத்தை சேர்ந்த ஹரிஷ்ங்கிற ஒரு விவசாயி அவருடைய மனைவி கஞ்சன் மூலமா மூணு பிள்ளைங்க பிறந்தாங்க. ஹரிஷுக்கு வயசு எப்ப ரொம்ப அதிகமாச்சோ அந்த சமயத்துல இருந்து அவரு விவசாயம் பார்க்கற வேலைய விட்டுட்டாரு.
இதுக்கு முன்னாடி மாதிரி என்னால வேலைகளை செய்ய முடியல. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு.
இப்போ நேரம் வந்தாச்சு. நீங்க உங்களோட வேலைகளை மூணு பேருக்கும் பிரிச்சு கொடுத்தாகணும்.
அது நிலத்தினுடைய பொறுப்பை யாருக்கு கொடுக்கறது? மூணு பேர்ல யாரு பொறுப்பானவன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அவங்க மூணு பேருக்குள்ள நீங்க ஏன் பரீட்சை வைக்க கூடாது? மறுநாள் காலையில ஹரிஷ் என்ன பண்ணாருன்னா, அவரோட மூணு பிள்ளைங்க கமலேஷ், மகேஷ், அப்புறம் ஜினேஷ் மூணு பேரையும் கூப்பிட்டாரு.
உங்க மூணு பேர்ல யாரு பொறுப்பா இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நிலத்தை கொடுக்க போறேன்.
அப்பா, நான் தான் அதுக்கு தகுதியானவன்.
நீங்க ரெண்டு பேரும் என்னை விட சின்னவங்க. அதுவும் இல்லாம அந்த நிலத்துக்கு நான் தான் தகுதியானவன்.
இல்ல, எனக்கு தான் தகுதி இருக்கு.
இந்த விஷயத்துல நானு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
மறுநாள் காலையில ஹரிஷ் விடிய காலையில அவருடைய மூணு பிள்ளைகளையும் மாட்டுக்கொட்டாய் இருக்கிற வேலிக்கிட்ட வர சொன்னாரு.
அட என்ன இது? அப்பா ஏன் நம்மள காலையிலேயே இங்க கூப்பிட்டாரு?
இங்க மூணு மாயா மாடுகள் இருக்கு. நீங்க மூணு பேரும் அதுல ஒவ்வொரு மாடை வளர்க்கணும். அதோட சேர்த்து நிலத்தினுடைய வேலைகளையும் பார்க்கணும். <laughs> உங்க மூணு பேர்ல யாரு நியாயமா வேலை செஞ்சு பொறுப்பா இருப்பாங்களோ அவங்களுக்கு பத்து நாள் கழிச்சு இந்த மாடு தங்க மாடா மாறிடும். அதுக்கப்புறம் நான் என்னுடைய நிலத்தை அவங்களுக்கு கொடுப்பேன்.
அந்த நிலம் எனக்கு தான் கிடைக்கும் பாருங்க.
இல்ல, எனக்கு தான் கிடைக்கும்.
ஹரிஷ் தன்னோட மூணு பசங்களுக்கும் பத்து நாளுக்கான அவகாசத்தை கொடுத்தாரு. அவருடைய மூணு பசங்களும் அவங்கவுங்க மாடுங்களை ஓட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க நாள் முழுக்க நிலத்திலையும் வேலை பார்த்தாகணும், அதே சமயத்துல அவங்களுக்கு கொடுத்த மாட்டையும் அவங்க நல்லபடியா கவனிச்சுக்கணும். ஆரம்பத்துல பார்த்தா அவங்க மூணு பேரும் அவங்களுக்கு கொடுத்த மாடு மேல கவனத்தை செலுத்துனாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுத்த ரெண்டு நாள்லயே மகேஷும் கமலேஷும் மாடுங்களை பாத்துக்கிறதுல ரொம்ப போர் அடிச்சு போச்சு.
அட, எவ்வளவுதான் தீனி சாப்பிடுவ நீ? நான் உன்னை பாத்துக்கிறதா நிலத்தை பாத்துக்கிறதா? ஆ?
எல்லாத்தையும் விட பெரிய பையன் கமலேஷ் நிலத்துல இறங்கி வேலை பார்க்கறதுக்கு பதிலா எப்ப பார்த்தாலும் தன்னோட மாடு பக்கத்திலேயே உக்காந்துருந்தான்.
இந்தா உன்னுடைய தீனி, நீ நல்லா சாப்பிட்டுட்டு தங்க மாடா உடனே மாறிடு.
ஆனா மூணாவது பையன் ஜினேஷ் ரொம்ப நேர்மையா தன்னோட மாடையும் நல்லபடியா பாத்துக்கிட்டான். அதே சமயத்துல தன்னோட நிலத்துல இறங்கி விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருந்தான். இதே மாதிரி பத்து நாட்கள் ஓடிப்போச்சு. இப்போ மூணு பசங்களோட தான் அப்பாவை மீட் பண்றதுக்காக போனாங்க.
அட கடவுளே, என்னுடைய மாடு தங்க மாடா மாறவே இல்லையே. ஒருவேளை அப்பா அந்த நிலத்தை தம்பிங்களுக்கு கொடுத்துருவாரா? ஒரு வேலை செய்யலாம், இந்த மாட்டுக்கு தங்க நிறத்தை பூசிடலாம். அடடடடே, நில்லு, எங்க ஓடுற? நில்லு மாடு, நில்லு, எங்க ஓடுற?
கமலேஷ மாதிரி மகேஷும் ரொம்ப பயந்து போய் தன்னோட மாட்டுக்கு கோல்டன் கலர்ல பெயிண்ட் அடிச்சான்.
அடடடடே, எதுக்கு நீ முட்டுற? நில்லு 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 நில்லு, இப்போ உன்னுடைய வாளை புடிச்சுக்கிறேன் இரு.
கமலேஷும் மகேஷும் அவங்க அவங்க மாடை கூட்டிக்கிட்டு ஹரிஷ போய் பார்த்தாங்க. கமலேஷ் அப்புறம் மகேஷோட மாடுங்க கோல்டன் கலர்ல இருக்கிறத பார்த்து ஹரிஷுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த சமயம்தான் ஜினேஷும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். ஆனா ஜினேஷோட மாடோ முன்ன மாதிரியே ஒயிட் கலர்ல அப்படியே இருந்துச்சு.
இதை மன்னிச்சிருங்க அப்பா, என்னால நீங்க சொன்ன மாதிரி செய்ய முடியல. இந்தாங்க கொஞ்சம் பணம் என்கிட்ட இருக்கு. இது பால் வித்து சம்பாரிச்சது. நீங்க நிலத்தை அண்ணனுங்களுக்கே கொடுத்துருங்க.
ஹரிஷ்க்கு இப்போ முடிவு பண்ற நேரம் வந்துச்சு. அவர் ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறமா ஒரு முடிவு எடுத்தாரு.
என்னுடைய நிலத்தை இனியிலிருந்து ஜினேஷ் பார்த்துக்குவான்.
ஹரிஷ் சொன்னதை கேட்ட உடனே மத்த ரெண்டு பசங்களும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
ஆனா அப்பா, நீங்க சொன்ன மாதிரி தங்க மாடு எங்க கிட்ட தானே இருக்கு.
<laughs> இதெல்லாம் மாயா மாடே இல்ல. அதுவும் இல்லாம தங்க மாடா என்னைக்கும் மாறாது. நான் உங்களுக்கு பரீட்சை வைக்கலாம் தான் அந்த மாதிரி சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய லாபத்துக்காக பாவம் அந்த மாடுங்களுக்கு அந்த நிறத்தை அடிச்சு அதுங்கள கஷ்டப்படுத்திருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்கிற தண்டனை இதுதான். நீங்க ரெண்டு பேரும் மாட்டு தொழுவத்தை மட்டும் பாத்துக்கங்க.
இந்த கதையில இருந்து நாம என்ன பாடத்தை கத்துக்கிட்டோம்னா, ஒவ்வொரு மனுஷனும் எதை பத்தியும் யோசிக்காம எதுலயும் விருப்பப்படாம நேர்மையா எப்போ உழைக்கிறானோ அவனுக்கு தான் நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதுதான் உண்மையும் கூட.